அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் JDO சம்மந்தமான பல முக்கியமான பதிவுகளை வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா JDO சம்மந்தமாக நம்மளுடைய கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம ரிப்ளை பண்ணுறோம். அதில் நேற்று ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார் JDO பற்றி. அது அனைவருக்கும் ஒரு தேவையான ஒரு கமெண்ட் தான். ஜேடிஓவில் அந்த கவுன்சிலிங் 2வை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லுங்கள், அதில் Ex-servicemen post வந்து யாருக்கு போகும் அப்படின்னு பல கேள்விகளை வந்து அவர் கேட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய JDO counselling வந்து முதல் கவுன்சிலிங், ஹைவே டிபார்ட்மெண்ட் இல்லாத முதல் கவுன்சிலிங் வந்து ஏப்ரல் 10 அன்றைக்கி முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு முடியும் போது உள்ள மொத்த VACANCY 89 தான். அந்த 89ல் 84 VACANCY வந்து ரூரல் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள VACANCY. அது நம்ம உங்களுக்கு பார்த்தா தெரியும், 84 VACANCY. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய PWD டிபார்ட்மெண்ட்டில் JDO VACANCY எதுவுமே இல்லை, எல்லாமே ஃபில்லப் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 டவுன் கண்ட்ரி பிளானிங்லையும் எந்த வேக்கன்சியுமே இல்லை, எல்லாமே ஃபில்லப் ஆகிடுச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபோர்மேன் கிரேடு 3 கிரேட் 2 அந்த பார்த்தீங்கன்னா அதுலேயும் எந்த வேக்கன்சியுமே இல்லை, எல்லாமே ஃபில்லப் ஆகிடுச்சு. அடுத்ததாக உள்ளது JE water board. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு VACANCY இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம JDO water board அதில் பார்த்தீங்கன்னா 3 VACANCY இருக்கும். ஸோ லாஸ்ட்டில் ஆவினில் ஒரு VACANCY இருக்கும். ஸோ 84 ஒரு 1 85, அப்புறம் 3 88, இது ஒரு 89. இந்த 89 வேக்கன்சிக்கு தான் வரக்கூடிய 14ஆம் தேதி டிஎன்பிஎஸ்சியில் கவுன்சிலிங் 2 நடத்துகிறாங்க. அதில் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நேற்று டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அந்த கவுன்சிலிங் 2வுக்கான லிஸ்ட்டு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வரக்கூடிய மே 14th அன்னைக்கு கவுன்சிலிங் 2 நடத்துகிறாங்க. இந்த கவுன்சிலிங் 2வில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 180 பேர்த்துக்கு அவங்க வந்து அழைப்பாணை விட்டுருக்காங்க. ஸோ 1:2 ரேஷியோவில் அவங்க வந்து ஃபிசிக்கல் சிவிக்கு கூப்பிட்ருக்காங்க. Physical CV and then counselling. So இந்த கவுன்சிலிங் முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1:2 ரேஷியோவில் இங்கே கூப்பிட்டுருக்கிற 180 மெம்பர்ஸுக்கு நடக்குது கவுன்சிலிங். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கவுன்சிலிங் 1ல் ஃபில்லப் ஆகாத வேக்கன்சிலாம் என்னென்ன கேடர் இருக்கும் அப்படின்னா அது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிட்டோம், உமன் PSTMல உள்ளது உமனுக்கு கன்வெர்ட் ஆகும், விடோவில் உள்ள சீட்டு உமனுக்கு கன்வெர்ட் ஆகும், PWD சீட்டில் வேக்கண்ட்டில் உள்ள சீட்டு வந்து நெக்ஸ்ட்டு கவுன்சிலிங் தான், அது வந்து அடுத்த போஸ்டிங்க்கு, அதாவது அடுத்த கால்ஃபருக்கு அந்த போஸ்ட்டு இந்த போஸ்ட்டு வந்து மாறும். அப்போ Ex-servicemen VACANCY யாருக்கு போகும்? ஏன்னா எம்பிசியில் பார்த்தீங்கன்னா எம்பிசியில் Ex-servicemen VACANCY இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த அதிகமான உள்ள போஸ்டான JDO rural development டிபார்ட்மெண்ட்டில் அந்த பிசியில் எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்த VACANCY 18 இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எம்பிசியில் 11 VACANCY இருக்குது Ex-servicemen. So அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய மற்ற வேக்கன்சியில் உள்ளது இந்த Ex-servicemen வேக்கன்சிலாம் யாருக்கு எப்போ? அப்புறம் எஸ்சிஏவில் ஜென்ரல் PSTMல 14 VACANCY இருக்குது. ஓகேங்களா? சரி, எஸ்சிஏவில் உமன் PSTMல 5 VACANCY இருக்குது. இதில் பொதுவான கருத்து எல்லாருக்கும் தெரியுது என்ன அப்படின்னா, உமன் PSTMல உள்ளது உமனுக்கு போகும், ஜென்ரல் PSTMல உள்ளது ஜென்ரலுக்கு போகும். அப்படிங்கும்போது இந்த Ex-servicemen உள்ள VACANCY யாருக்கு போகும் அப்படின்னா, Ex-servicemen VACANCY வந்து கேரி ஃபார்வர்டு ஆகாது. PWD VACANCY மட்டும்தான் கேரி ஃபார்வர்ட் ஆகும். அப்போ Ex-servicemen VACANCY வந்து எங்கே போகும் அப்படின்னா, Ex-servicemen VACANCY வந்து அந்த கம்யூனிட்டியில் உள்ள ஜென்ரலுக்கு போகும். அந்த கம்யூனிட்டி அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ இங்கே பாருங்கள், பிசியில் Ex-servicemen VACANCY இருக்குது, பிசியில் 18 VACANCY இருக்குது, Ex-servicemen அது எதுவும் ஃபில்லப் ஆகவே இல்லை. அப்போ இந்த 18 வேக்கன்சியும் எங்கே போகும் அப்படின்னா, இந்த 18 வேக்கன்சியுமே எங்கே போகுது அப்படின்னா, இது அந்த பிரிவில் வந்து பிசி பொதுவான பிரிவில் போனாலும் அது Ex-servicemen வேக்கன்னால அதில் மேல் மட்டும்தான் எடுக்க முடியும், ஃபீமேல் எடுக்க முடியாது. அப்போ இந்த 18 வேக்கன்சியும் 18 அந்த 18 பேர் லாஸ்ட்டாக பிசியில் ஃபஸ்ட்டு கவுன்சிலில் போனாங்க இல்லையா, அதிலேருந்து 18 மேல் அவங்களுக்கு மட்டும்தான் இந்த VACANCY போகும். ஜென்ஸுக்கு தான் போகும், லேடிஸுக்கு அதாவது கேர்ள்ஸுக்கு கிடைக்காது. ஏன்னா இது வந்து Ex-servicemen அப்படிங்கிற ஒரு இதில் வரனால இது முழுக்க முழுக்க அப்படியே வந்து மென்னுக்கு தான் போகும், உமனுக்கு போகாது. ஸோ அதே மாதிரி எம்பிசியில் உள்ள Ex-servicemen vacant 11 இருக்குது. இந்த 11 யாருக்கு போகும்னா, இந்த 11 அந்த கம்யூனிட்டியில் உள்ள மென்னுக்கு தான் போகும், உமனுக்கு போகாது. இதுதான் வந்து இதுதான் ரொம்ப பேர் என்கிட்ட கேட்டே இருந்தாங்க, Ex-servicemen யாருக்கு போகும் யாருக்கு போகும்னு.
ஸோ Ex-servicemen வந்து அந்த பிரிவில் உள்ள வேலைவாய்ப்பானது அந்த கம்யூனிவலில் உள்ள ஜென்ரலுக்கு ஆடாகும்போது ஜென்ரல் இல்லை, அந்த கம்யூனிவலில் உள்ள மென்னுக்கு தான் அது வந்து போகக்கூடியது. உமன் PSTM எப்படி உமனுக்கு போகுதோ, விடோவில் உள்ள வேக்கண்ட் எப்படி உமனுக்கு போகுதோ, அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனில் உள்ள அந்த வேக்கன்சியானது அந்த கம்யூனிட்டியில் உள்ள மென்னுக்கு தான் போகும், உமனுக்கு போகாதுங்கிறத நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவுன்சிலிங் 2வில் தேர்வு செய்யப்பட்டதில் பெரும்பாலான பார்த்தீங்கன்னா வந்து உமன் கேண்டிடேட்டு அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அதாவது நம்மளுடைய பிசி எம்பிசியில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து மேல் தான் இருப்பாங்க. ஏன்னா பிசி எம்பிசியில் முக்கால்வாசி ஃபில்லப் ஆகாத VACANCY எல்லாமே ஆர்மி மேனுடைய VACANCY தான். அப்போ வந்து இந்த SCA general PSTM, SCA woman PSTM இந்த VACANCY தான். இப்போ எஸ்சிஏ உமன் பிஎஸ்டிஎம்னா அது வந்து உமனுக்கு போகும். அப்போ எஸ்சிஏ உமன் 5 பேர்த்துக்கு ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கிது. அதே மாதிரி எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் உள்ள VACANCY ஜென்ரலுக்கு போகும். அப்போ அந்த ஜென்ரல் PSTM VACANCY ஜென்ரலுக்கு போகும்போது அங்கே ஜென்ரலில் என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த ரூல் தான் அங்கே அப்ளை ஆகும். ஸோ Ex-servicemen VACANCY மட்டும்தான் மென்னுக்கு போகும், உமனுக்கு போகாது. மற்ற எல்லாமே வந்து காமன் ப்ரொசீஜர் தான். அதனால் வந்து ஜேடிஓவில் வேறு எந்த விதமான நம்ம வந்து ப்ரீவியஸாக போட்ட பல வீடியோவில் இந்த வேக்கன்சியெல்லாம் எப்படி கன்வெர்ட் ஆகுது, என்னென்ன டவுட் இருக்குது அப்படின்னு நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட் வந்து எல்லாருமே கமெண்ட்லேயும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நேற்று ஒரு கமெண்டில் கேட்டிருக்காரு. அப்போ தான் நம்ம சரி இது வந்து ஒரு வேலிடான பாயிண்ட்டு. ஸோ JDO மேலே இன்னும் டவுட்டு யாருக்கும் வர வேணாம். ஸோ யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்க போய் கவுன்சிலிங்கை போய் அட்டன் பண்ணுங்கள். நல்ல முறையாக வந்து செலக்ட் ஆகுங்க. ஏதாவது டவுட்டுனாலும் ஹெல்ப்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் மீண்டும் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ ஜேடிஓங்கிறது முடிய போகிற தருவாயில் இருக்குங்க இல்லையா? 14 கவுன்சிலிங்கு அன்றைக்கே முடிஞ்சிடும். ஏன்னா வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கூப்பிட்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள்லேயே அன்னைக்கே வந்து கவுன்சிலிங் முடிஞ்சிடும். அன்னைக்கே வந்து யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுருவாங்க. டிஎன்பிஎஸ்சி வந்து கவுன்சிலிங் முடிஞ்ச உடனே அவங்க யாரெல்லாம் தேர்வு செஞ்சுருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுருவாங்க. அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஸோ 14th அன்னைக்கு JDO வந்து ஃபுல் ஸ்டாப், ஃபஸ்ட்டு முடிஞ்சிச்சு, செகண்டு முடிஞ்சிச்சு. ஸோ அதில் நம்ம சொல்லாத கருத்துக்கள் நம்ம இதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு டவுட் இருந்தால் JDO பற்றி நான் போட்டிருக்கிற ப்ரீவியஸ் வீடியோவெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ இதுதான் இப்போதைக்கு உள்ள ரியல் ஸ்டேட்டஸு. Thank you.